அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தை. வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்கள் இனத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வானதூதர் அனைவரும் புடைசூழ ஆண்டவர் இயேசு மாட்சியோடு வரும்போது அவர் தம் மாட்சிமிகு நீதியின் அரியணையில் வீற்றிருப்பார். அப்பொழுது எல்லா மக்களும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இவ்வாறு ஆண்டவர் முன் ஒன்று கூட்டப்பட்ட மக்கள் வெவ்வேறாக பிரித்து வைக்கப்படுவார்கள் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. மக்கள் எவ்வாறு பிரித்து வைக்கப்படுவார்களாம்? ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் தனித்தனியாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் நீதிமான்கள் ஒரு பக்கமும் நேர்மையற்ற மக்கள் மற்றொரு பக்கமுமாக பிரித்து வைக்கப்படுவார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வலப்பக்கத்தில் நிற்கிற செம்மறி ஆடுகள் மாசற்ற வாழ்க்கை வாழ்ந்த மக்களை, நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்த மக்களை, தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மையே செய்து வாழ்ந்த மக்களை குறிக்கிறது. இடப்பக்கத்தில் நிற்கிற வெள்ளாடுகளோ நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்ந்த மக்களை, நெறி கேடான வாழ்க்கை வாழ்ந்த மக்களை, தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்ந்த மக்களை, பிறருக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் நன்மை செய்யாமல் வாழ்ந்த மக்களை குறிக்கிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வல பக்கத்தில் நிற்கும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக் கொண்டதாகவும், இடப்பக்கத்தில் நிற்கிற நெறிக்கேடான வாழ்க்கை வாழ்ந்த மக்கள் நித்திய நரகத்திற்கு தள்ளப்பட்டதாகவும் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் நாம் எங்கு செல்ல போகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையின் முடிவிலே நாம் விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கி கொண்டு தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவர் இயேசுவோடும் அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ச்சியில் திளைத்து இருக்க போகிறோமா, அல்லது நெருப்பு ஏரிக்குள் தள்ளப்பட்டு அங்கு நித்தியத்திற்கும் நாம் வேதனையை சந்திக்க போகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணம் இது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழுகிற இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல.
நம்முடைய வாழ்க்கையும் நிரந்தரமானதல்ல. எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் நம்மை போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மை செய்து வாழும் போதுதான் விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். மாறாக நம்மை போல் பிறரை அன்பு செய்யாமல் பிறருக்கு தீமை செய்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது. ஆண்டவரின் சினத்திற்கு ஆளாகி நெருப்பு ஏரியில் தள்ளப்படுவோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் நாம் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம் என்று சொல்லி புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது ஐந்தாவது இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். நம்மை போல் பிறரை அன்பு செய்து பிறருக்கு நன்மையே செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து இந்த உலகில் நாங்கள் நல்ல கனி தருகிற மரமாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து, அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.